அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது, அன்பு என்ற சொல்லே தாயின் வடிவில் வந்தது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
அம்மா தான் ஆலயம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எப்படி? ஆ
நிறைய நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் சொல்லணும். நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டுகளில் நிறைய க வலைதளங்களை பாருங்களேன், தன்னோட தாயெல்லாம் கொண்டாந்து விட்டுட்டு போயிடறாங்க வயசானதுக்கப்புறம். அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. ஆமாம், தன்னை பெற்றெடுத்து அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளை பாடுபட்டு வளர்த்து ஆள சங்கதியாக்கி இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு வந்தவொடனே உங்களுடைய, ஆமாங்க இது வந்து கிராமத்து பேச்சுங்க, வழக்கு சொல்லுங்க, ஆளா சங்கதியாகி அப்படி வந்ததெல்லாம் கையை ஊண்டி கரணை பாய்ச்சி நான் வந்தேன்.
எங்க ஏதாவது சொல்கிறோம் புரிய. நாங்கள் நாங்கள் வந்து பட்டணம்ல, கொஞ்சம் எங்களுக்கும் புரியுற மாதிரி.
ஆமாங்க. ஓ அப்படி சொல்றீரா?
ஆ okay bro, okay bro.
Okay okay bro. ஆமாம், அதனால தாய் சொல்லுங்க ப்ரோ.
Hello dude, சொல்லுங்க டியூட்.
அதனால தன்னோட தாய் தந்தையில மட்டும் என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க என்பது அன்போடு சொல்லிக்கொண்டு நாங்களும் எங்களுடைய கிராமப்புறத்தில், ஆமாம் நாட்டுப்புற வரிசையில் எங்கள் தாயை வணங்கக்கூடிய பாடலை இதோ அன்பு தம்பி தூங்குகின்ற வண்ணமாக.
நீங்களும் கிராமப்புறத்தில்.
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்னு பாடு.